அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரிய வெற்றி தரக்கூடிய தீபங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் போதும் இதை நாம் மறக்காமல் செய்யணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான 4 மணியிலிருந்து 6 மணி வரை தான். மாலை 6 மணி முதல் 7 மணி வரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தீபங்கள் நம்மளுடைய கர்ம வினையை நீக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வங்களை அமைதிப்படுத்தக்கூடியவை தான் இந்த தீபங்கள். தீபத்தை முறையாக நாம் ஏற்ற வேண்டியது அவசியம். எந்த தீபங்களை எப்படி ஏற்றினா எது மாதிரியான பலன்களை நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவலை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகளில் எது போன்ற தீபங்களை ஏற்றி வைப்பீங்க அப்படிங்கிற மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே தீபங்கள் ஏற்றுவதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நம்ம வீடுகளில் ஏற்றக்கூடாத தீபங்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது எலுமிச்சை தீபம், எள் தீபம் இதெல்லாம் நம்ம வீட்டில் கட்டாயமாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கோவில்களில் மட்டும்தான் செய்யணும். அதுபோல் நம்ம வீடுகளில் நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் இவையெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போன்ற இந்த தீபம் ஏற்றுவதில் இருக்கக்கூடிய நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய வீட்டில் தினமும் காலையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா விதமான செயல்களும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாபெரும் புண்ணியம் உண்டாகும், முன்வினை பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். மாலையில் 4:30 மணியில இருந்து 6 மணிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரதோஷ வேலை சிவபெருமானுக்கும் அதே போல் நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றினால் திருமண தடை, கல்வி தடை நீங்கும் என்பது ஐதீகம். மற்றும் நம்ம வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் எப்போதும் நிறைந்திருக்குமா.
இதே போல் ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நம்ம வீட்டில் ஏற்றுவதால் கிடைக்கிறது உண்டு. மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றினா பீடை விலகும். வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினா திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோக விளக்கில் தீபம் ஏற்றினா தேவதை வசியம் உண்டாகும். வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றினா ஆரோக்கியம் உண்டாகும். அதே போல் இரும்பு விளக்கில் தீபம் ஏற்றினா சனி கிரக தோஷம் விலகும். பசுநெய்யில் தீபம் ஏற்றினா மோட்சம் கிடைக்கும், பாவங்கள் தீரும், மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் ஜலதீபம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஜலதீபம் ஏற்றினா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணம் போன்ற சிறு பிரச்சனைகள் தணிந்து குளிர்ச்சி உண்டாகும் என்பது தான் நம்பிக்கை. மிளகு தீபம் பைரவருக்கு ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தீபம்னு சொல்லலாம். இதை வீட்டில் வைத்து தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். கடன் தொல்லைகள் நீங்கும். பைரவரை நினைத்து நம்ம வீட்டில் மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டால் அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் அதில் இருக்கக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் நம்ம வீட்டில் மிளகு தீபம் ஏற்றி வைத்தோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்பது தான் நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் ஒரு முக தீபம் ஏற்றினா நினைத்த செயல்கள் அனைத்தும் நடக்கும். இருமுக தீபம் ஏற்றினா குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். மூன்று முக தீபம் ஏற்றினா புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முக தீபம் ஏற்றினா பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தி இவையெல்லாம் உண்டாகும். ஐந்து முக தீபம் ஏற்றினோம் அப்படின்னா சகல நன்மைகளும் ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். தீபம் ஏற்றுவதில் திரியில் நிறைய வகையான திரிகள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு தாமரை தண்டு நூல் தீபம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது குத்து விளக்குக்கு பயன்படுத்தக்கூடிய திரிகளாலும் பயன்கள் மாறுபடுது. பருத்தி பஞ்சு வைத்து தீபம் ஏற்றினா குடும்பம் சிறக்கும், நற்செயல்கள் நடக்கும். வாழைத்தண்டினுடைய நாரில் தீபம் ஏற்றினா முன்னோருடைய சாபம் நீங்கும், தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். தாமரை தண்டு நூலில் தீபம் ஏற்றினா முன்வினை பாவங்கள் நீங்கி நிலைத்த செல்வம் கிடைக்கும். வெள்ளை எருக்கம்பட்டையில் தீபம் ஏற்ற செல்வம் பெருகும். புதிய மஞ்சள் துணியால் தீபம் ஏற்ற நோய்கள் குணமாகும். புதிய சிவப்பு வண்ண துணியில் தீபம் ஏற்ற குழந்தையின்மை தொடர்பான தோஷங்கள் நீங்கும். இதே போல் புதிய வெள்ளை துணியில் திரி தீபம் போட்டு ஏற்றணும் அப்படின்னா அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, எந்த திசையில் நாம் தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். கிழக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுவது துன்பங்கள் நீக்குதல், குடும்ப அபிவிருத்தி ஏற்படும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மேற்கு திசையில் விளக்கு ஏற்றுவது கடன், தோஷம் இவை அனைத்தும் நீங்கும். வடக்கு நோக்கி தீபம் ஏற்றினா திருமண தடை அகலும். தெற்கு நோக்கி தீபம் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஏற்றினா மரண பயம் ஏற்படுமா. அதனால் தெற்கு திசையில் ஏற்றவே கூடாது என்பது தான் ஐதீகம். அதே போல் தினசரியும் தீபம் ஏற்றும் போது நாம் சில மந்திரங்களை கூறி ஏற்றினா அதற்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் தெரியாமல் கூட பஞ்சதீப விளக்கு எண்ணெயில் தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இலுப்பை எண்ணெய் விளக்கு, எள் தீபம், எலுமிச்சை தீபம், தேங்காய் தீபம் போன்றவற்றை நம்ம வீட்டில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இது போல் செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இதற்கு மேலே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதை கோவில்களில் சென்று தான் நாம் ஏற்றணும். இதை முறையாக ஏற்றி வழிபட்டால் மட்டும்தான் அதனுடைய பலனை நம்மளால் பெற முடியும். எள் தீபம் அப்படிங்கிறது சனீஸ்வரருக்கு சனீஸ்வர தோஷம் போகிறதுக்கு ஏற்றப்படக்கூடிய முக்கியமான விளக்குன்னு சொல்லலாம். இதை நம்ம வீட்டில் வைத்து ஏற்றினால் எதிர்மறை விளைவுகள் ஏற்படும் என்கிறது ஜோதிடம். எனவே எள் விளக்கை வீட்டில் வைத்து ஏற்றக்கூடாது. அதே போல் துர்க்கை அம்மனுக்கு ஏற்றப்படக்கூடிய எலுமிச்சை தீபத்தை எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டில் ஏற்றவே கூடாது. உக்கிர தெய்வங்களுக்கு ஏற்றப்படக்கூடிய பரிகார தீபங்கள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கட்டாயமாக நம்ம இதை நினைவுலையும் வச்சுக்கணும். பொதுவாகவே தீபம் ஏற்றினால் எண்ணெய் முழுவதும் தீர்ந்து தீபம் தானாக அணையும் வர விட்டு விடக்கூடாது. இது கெடுதலை கொடுக்கும். பூவால் குளிர்விக்கலாம் அல்லது குச்சியால் குளிர்விக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே தீபம் ஏற்றுவதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் உப்பு தீபம் பற்றி பார்க்கும்போது இந்த உப்பிற்கு கெட்ட ஆற்றலை நம்ம வீட்டில் இருந்து வெளியேற்றக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். என்னுடைய வீட்டினுடைய கதவுகளின் பின்புறத்தில் அதிகமாக எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதனை நீக்குவதற்கு ஒரு சிறு குவளையில் கல்லுப்பு நிரப்பி கதவினுடைய பின்புறத்தில் வைத்து விட வேண்டும். இதனால் எதிர்மறை ஆற்றலின் மூலமாக நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். உப்பினை மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறதால அதன் மேலே சுடும் தீபத்தை ஏற்றுவது தவறு என்று சிலர் நினைக்கிறாங்க. அந்த சுடரில் தான் மகாலட்சுமியை வாழ்கிறார் என்பதை நாம் உணரணும். நம்மளுடைய முன்னோர்கள் கண் திருஷ்டி பட்டுவிட்டால் கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம சுற்றி அடுப்பில் இருக்கக்கூடிய தீயில போட்டு விடுவாங்க. அந்த உப்பானது எந்த அளவுக்கு நெருப்பில் பொரியுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கண் திருஷ்டியானது விலகிவிட்டது என்று சொல்லலாம். ஆகவே அந்த கல்லுப்பின் மேலே தீபத்தை ஏற்றி வைப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது. மேலும் பித்தளையினாலோ அல்லது செம்பினாலோ செய்யப்பட்ட சிறிய அளவு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொள்ளலாம். அந்த தட்டில் மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் இட்டுக்கொள்ள வேண்டும். தட்டின் மேலே கல்லுப்பினை பரவலாக கொட்டி கொள்ள வேண்டும். அதன் மேலே மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றி மிகவும் வைப்பது மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இரண்டு திரியை ஒன்றாக திரித்து போடுவது நல்லது. ஒற்றை திரியில விளக்கினை சுற்றி வாசனை உருக்கக்கூடிய பூ ஒற்றை திரியில் விளக்கு ஏற்றுவது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகல் விளக்குக்கும் குங்குமப்பொட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. விளக்கினை சுற்றி வாசனை இருக்கக்கூடிய பூக்களை வைக்கலாம். தாமரை பூ கிடைத்தது அப்படின்னா இன்னும் சிறப்பானது. இந்த தீபத்தினை தென்மேற்கு அல்லது வடகிழக்கு மூலையில் கிழக்கு பக்கம் பார்த்து வைப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். நம்மளால் முடிந்தால் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் காலை 6 மணி அளவிலும் மாலை வேளைகளில் 6 மணியிலிருந்து 8 மணிக்கும் முன்பாகவும் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைக்கலாம். முடியாதவங்க மாதம் ஒரு முறையாவது பௌர்ணமி தினத்தன்னைக்கு இந்த விளக்கை ஏற்றி வைப்பது மிக மிக சிறப்பானது என்றே சொல்லப்படுது. இந்த விளக்கினை ஏற்றி வைத்துட்டு அதன் முன்பு சிறிது கற்கண்ட நைவேத்தியமாக வைத்து அந்த பிரசாதத்தை குழந்தைகளுக்கு தருவது இன்னமும் சிறப்பானது. இந்த தீபத்தினை முழு நம்பிக்கையோடு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலமாக நம்ம வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்து தங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தீபம் ஏற்றுவதில் இவ்வளவு விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.